கட்டனார் அரசேந்திர சோழனுக்கு வணக்கம் செலுத்த வந்த இடத்துல ஒடியேத்த விடல பத்தனகச்சி கட்சி கொடி பிறக்கும் போது எங்கச்சி கொடி பிறக்க விடாம சொல்றதுக்கு நீங்க யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல இல்ல சட்டம் கொடியெல்லாம் இந்த நாட்டுல பிறகுது சொந்த மகன் இந்த மண்ணின் மகன் ஏன் என் கொடி என் நாட்டுல பிறக்கூடாது அந்த இடம் அது அதுல அந்த பிரச்சனை பிரச்சனையாயிருச்சது அது உங்களுக்கு தெரியுது எதுனால வருது அப்படின்னு அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு ஓடணுங்கள் போடுறது தான் ஒரு வழக்கு பொண்ணு ஒரு அதனால சரி வழக்கு இது அந்த வழக்கு சரி வேண்டியது இருந்தது வந்து நேரணி சொன்ன வேறு கட்சி போட்டோம் கட்சி இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறதுனால மற்ற கட்சிகள் கலா ஆய்வுங்க நாங்கள் கலந்தாய்வும் வரும் அவ்வளோதான் அது தொடர்ச்சியாக தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது நாட்கள் ரொம்ப குறைவாக தானே இருக்குது அது குறித்து பேசுவோம் பேசிக்கிட்டு இப்போ தொடர்ச்சியாக மாநிலங்களும் நாடங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு அதில் இந்த திருவண்ணாமலையில் இன்னைக்கு இப்போ வழக்குக்கு வர்றதுனால சேர்த்துக்கணும் எல்லா இடமும் பயணம் பண்ணும்போது வந்துட்டோம் இப்போ அவர் தான் சந்தேகம் அப்படின்னு அவ்வளோதான் இது ஒன்றும் செய்தி இல்லை இப்போ இடைத்தேர்தல் நடந்த இடைத்தேர்தல் நடந்த இடைத்தேர்தல்தான் உங்களுக்கு தெரிய எப்பவுமே இடைத்தேர்தலில் என்ன நடக்கு என்ற ஒரு கேள்வியை கேட்கல இப்போ இது எல்லாமே எப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஒரு டிசைன் சொல்லுவாங்க எல்லாமே திட்டமிட்டு நகர்த்து அதிகாரம் வந்து அண்ணா அம்பேத்கர் சொன்ன மாதிரி ரொம்ப வலிமையானது எல்லா விரல்களையும் அது நீட்டும் அடக்கும் இப்போ தேர்தல் ஆணையம் உளவுத்துறை காவல்துறை எல்லாமே அதிகாரத்தில் இருக்க அமைச்சகம் எல்லாமே அந்த தேர்தலை நோக்கி குறிவிக்கிது அதில் ஒரு ஆள் எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை இன்னைக்கு கேள்வி எடுக்கிற நீங்க திமுகவும் நாம் தமிழரும் போட்டி போடுதுன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க அது போட்டி போடுது அப்படின்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க அவ்வளவு நேரமே இருக்கிறீங்க அதிகரிச்சுக்கா இல்லையா பதினோராயிரத்தி ஐநூறு வாக்கு வச்சிருந்தேன்னு இருபத்தி ஆயிரம் வாக்கு தொட்டிருக்கேன் இல்லையா என்னோட வாக்கு அது இல்லை எனக்கு குறைஞ்சது நாற்பது வாக்கு இருக்கு அதை எல்லாரும் எடுத்த கள ஆய்வில் எனக்கு சொன்னது முடிவு பண்ணிட்டாங்க நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாது நீங்கள் நான் இருபத்தி ஆறு வாக்கு தொட்டிருக்கேன் பதினோராயிரத்தி ஐநூறுல இருந்துன்னு யாரும் பேசாமல் அவர் கட்டுத்தொகை பயிற்சி டெபாசிட் போயிடுச்சு டெபாசிட் போயிடுச்சு தான் நீங்கள் போயிரு அது திமுகவுக்கும் போயிருக்கு அதிமுகவுக்கும் போயிருக்கு இப்போ காங்கிரஸ் கூட பல இடம் போயிருக்கு நாடங்கள் அதை சொல்ல வைக்கணும்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க என் வாக்கை எண்ணும்போது இதோட நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திட்டீங்க அப்படிலாம் நடக்காதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது சட்டப்படி குற்றமா சரியா குற்றம் தானே அப்ப வாக்குக்கு காசு கொடுக்கறத அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம் உளவுத்துறை காவல்துறை கள்ள வாக்கு போடுவது குற்றமா சரியா குற்றம் கள்ளவாக்கு போடுறதை காவலர்களே நின்று பார்த்து அனுமதிக்கும்போது இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது வாக்கை என்னவொரு மட்டும் நேர்மையா எண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா யாராவது சொல்லுங்க நீங்க இவ்வளவா அநியாயம் தெரிஞ்சே நடக்குது எல்லாருக்கும் தெரியுது அதை தடுக்காத இந்த நிர்வாகங்கள் வாக்கை எண்ணும் போது மட்டும் மனச்சான்றோட நேர்மையா எண்ணிடும் நீங்க நம்புறீங்களா ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றாரு எங்களுக்காக தான் சார் என்ன சொல்றாரு தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது வாக்கு செலுத்துகிற மக்கள் அல்ல அந்த வாக்கை எண்ணுகிற அதிகாரிகள் தான் தீர்மானிக்கிறார் உங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் சான்று சொல்லணுமா எண்பத்தி ஒரு வாக்குல அந்த ராதாபுரத்தில் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஐயா அப்பா அவர்கள் தோற்றாருன்னு அறிவிக்க சொல்றேன் இதே இதில் காட்டுமனார் கோயில எங்கள் அண்ணன் திருமாவளவர் வந்து நாற்பது வாக்குல தோற்றாரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு எண்பத்தாறு வாக்குல தோற்றாருன்னு சொல்லு எண்பத்தாறு வாக்கில் ஒரு வாக்கா சொல்லுங்க அவர் வரக்கூடாது சட்டசபைக்குள்ளேயும் முடிவு எடுக்குது அறிவிக்க சொல்லுது அறிவிக்கிறேன்

மக்கள்லாம் மருத்துவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேளாண்குடி மக்கள் அரசு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு வெளியில் பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக காத்திருக்கிறவர்கள் மருத்துவர் ஊதிய உயர்வுக்கு செவிலியர் பணி நிரந்தரத்துக்கு உரிய விலையை தீர்மானிங்கன்னு போராடுற விவசாயி ஒரு இராடா ஒரு தார் பாயை போட்டு மூடா ஒரு சேமிப்பு கிடங்கு கேட்குறீங்க சொல்ற இன்னைக்கு டாஸ்மார்க் ஊழியர்கள் வரைக்கும் போராடி இருக்காங்கல்ல பிரச்சனையோடு மனுக்களோடு கவலையோடு கண்ணீரோடு வீதியில் நின்று போராடுகிற எல்லா மக்களோடும் நான் கூட்டணி வச்சிருக்கேன் அப்ப நான் தனிச்சில்ல அரசியல் கட்சிகளால் கூட்டணி தலைவர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சோன்ன தமிழர்களை நம்பி இயக்கங்களை நம்பி அல்ல எனக்கும் கீழே இருக்கிற இளைய தலைமுறை தம்பிதங்கைகளை நம்பி இயக்கத்தை தொடங்க அதனால என்னை ஒருத்தனையாவது நீங்கள் விட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ஒரு ஊரில் இந்த சாமி இந்த சாதிக்கு இந்த சாமி இந்த சாதிக்கு இந்த சுடுகாடு இந்த சாதிக்கு இந்த குளம் இந்த சாதிக்குன்றது இல்லை என்னையாவது பொதுவாக விட்டுட்டிங்கன்னா நல்லது புரிதா அது வந்து இந்த தமிழ்நாட்டில் எல்லா தலைவர் நம்ம முன்னோர்கள் சிலைக்கு மாலையை போட்டு எல்லாராலும் இறங்கி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா என்னால் முடியும் என்ன ஒருத்தன் தமிழ் தாயின் மகனா இருக்க மத்ததெல்லாம் சாதி சார்ந்து மதம் சார்ந்த தமிழர்களா சுருக்கிட்டாங்க உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் எங்க முன்னோர்கள் இருந்து எங்க பாட்டன் கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னா என் பாட்டேன்னு நான் தான் சொல்றேன் மத்ததெல்லாம் பிள்ளமர சங்கத்து தலைவராக தான் அவர் வச்சிருக்காங்க உங்களுக்கு புரியுது சாதி உங்களுக்கு சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்ப்பு சாதி சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழை வளர்த்தல் மற்றொன்றும் வாடிய எங்க தாத்தா பாரதிதாசனே முதலியார் பேரவையில் தலைவராக இருக்காரு ஒரு குறியீடா வச்சிருக்காங்க காமராஜர்னா தாத்தா காமராஜர்னா அது தெய்வத்திருமான் திரு தாத்தா அதுவும் ஒரு எல்லாமே ஒரு சாதி குறியீடா எங்களை கொண்டு வச்சு முடக்கிட்டீங்க முடக்கிட்டு எங்களுக்கு ஒரு கெடு வாய்ப்பா எங்க அண்ணன் தமிழரச போன்றவர்கள் நீண்ட நாள் வாழ முடியல இல்லைன்னா இந்த சா சாதின்னு சொல்ல முடியல சான்னு வாயத்திறந்தாலே திறந்தாலே சாடான்னு முடிச்சிருப்பாங்க நாங்கள் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ திறமை இருந்திருக்காரு இப்போ என்ன பண்ணுறது நாங்கள் வலிமையற்ற எளிய பிள்ளைகள் அல்லாடிட்டு நடக்கிறோம் உங்களை மாதிரி ஆளுகளும் துணை நீக்கிறது இல்லை இதை எடுத்து நீங்கள் இதையெல்லாம் போடுவீங்களான்னு விரும்பி விஜய் சந்திப்பு சந்திச்சிருக்காங்கன்னு உங்கள் செய்திகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் சந்திச்சுருக்குறாங்க எனக்கு அதிலெல்லாம் ஒரு இது இல்லை அந்த வீக வகுப்புகளெல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை இந்த நாட்டை சிறப்புற ஆட்சி செய்த எங்கள் முன்னோர்களெல்லாம் இப்படி வீக வகுப்பில் ஒரு எங்கள் தாத்தா ஒரு காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி நம்ம தாத்தா கல் நம்ம தாத்தா ஓமஸ் ஓமந்த ராமசாமி ரெட்டியார் இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு என் மக்கள் என் நிலம் என் காடு என் மலை இதுல எதை எப்படி செஞ்சா சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏமாறணும் நீங்க சொல்லுங்க செங்கொண்டத்தில் யார் நிறுத்தினா வெள்ளலாம் இங்க யாரு இங்க அரியலூர்ல யாரு பெரம்பலூர்ல யாரு திருவண்ணாமலையில் செய்யாறுல யாரு இது கூட தெரியாத நான் எப்படி எனக்கு நிறைய மூளை இருக்கு தான் இல்லை அதனால எனக்கு அது தேவையில்லை அது நீ எத்தனை வீகத்தை வச்சு என்ன பண்றது கத்தரிக்காயின்னு தாள்ல எழுதி பயன் நிலத்தில் இறங்கி அதை செடியை விதைய போட்டு செடியை முளைக்க விட்டு தண்ணி விற்று உர வச்சு வளர்த்து விளைய வைக்கணும் அப்போ தான் கத்திரிக்காய் வரும் இங்கே மேசையில் உட்காந்துரு கத்தரி காய் சோற காய் அப்படின்னு எழுதி பயனில்லை அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துருச்சு பிரசாந்த கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்னது எத்தனை ஆறு எத்தனை ஏரி எத்தனை குளம் எத்தனை சமூக மக்கள் அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை அவர் தானே சார் அரசு நம்புறாரு நீங்கள் உடல்ல கொழுப்பு கெடுப்பிடிக்குறீங்க பணக்கொழுப்பு கெடுப்பிடிக்கீங்களா இந்த உங்களுக்கு வாய் கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இந்த கொழுப்பு அதையும் அந்த கொழுப்பு அது மாதிரி பண கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும் அது நம்ம அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம் வேறு ஏதாவது செய்தி தேவைப்படுதா

அது நான் தான் போய் போராடி எங்கள் ஐயா எடப்பாடி நம்ம ஐயா முதல்வராக இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா இல்லையா தைப்பூசத்துக்கு பொது விடுமுறையே கிடையாது அது பெருசாக சண்டை போட்டேன் விநாயகர் சூஜிக்கு விட்டுருக்கேன் மகாவீஷ் ஜெயந்தி கூட விட்டுருக்கேன் குருநானக்கு விட்டுருக்கேன் சரஸ்வதி பூஜைக்கு இருக்குது ஆயுத பூஜைக்கு இருக்குது எங்களுக்கு ஒரு இறைவன் அந்த ஒரு இறைவனுடைய இது கூட இப்போ திருச்செந்தூர்னால் அந்த பகுதி சார்ந்த மாவட்ட மாவட்ட ஆட்சியர் ஒரு விடுமுறை விடுவார் பழனின்னா அந்த பகுதியில் இருக்கு பொது விடுமுறை இல்லை உள்ளூர் விடுமுறை தான் இருக்கும் அதை நாம் போய் கேட்டு அவருக்கு அந்த உணர்வு இருந்ததுனால அவரே சொன்னார் என் பேரே பழனிசாமி தானே சொன்னார் நான் சொந்தமாக என் நிலத்தில் முருகன் கோயில் கேட்டிருக்கேன் நான் முருகப்பாரு தான் நம்ம உறுதியாக செஞ்சிடோன்னு அவர் விட்டது தான் இந்த தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை அதுன்னு சொல்ல நம்மள அடிக்கடி இல்லைன்னா ஏதோ விடுமுறைன்னு நினச்சிட்டு இருந்தது எதனால் வந்ததுன்னு அது தெரியல அவருக்கு அதில் ஓட்டு இல்லைன்னு நினச்சிட்டு முருகனை சொல்றதுனால ஒண்ணும் ஹோட்டல்ல அதனால என்ன அந்த ஹோட்டல்ல சீமானுக்கு தான் போகும்னு நினைச்சார